மாணவர்கள், பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், tamil சான்றோர்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள். பேச்சரங்கில் ஐந்து நிமிடம் மட்டும்தான் பேச வேண்டும். அதற்கு மேல் பேசினால் இங்கே மதிப்பெண் வழங்கப்பட மாட்டாது. இந்த இதுக்கு எதன் அடிப்படையில் இதற்கு மதிப்பெண் வழங்கப்படும் சொல்லி இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் இதில் கேட்டீங்க. பேச்சின் தொடக்கம் அதற்கு பத்து மதிப்பெண். நீங்க எந்த எப்படி தொடங்குறீங்கன்றதை பொறுத்து. மொழியின் சரளத்தன்மை அதற்கு பத்து மதிப்பெண். தலைப்புக்கு ஏற்றவாறு கருத்து அதுக்கு இருபது மதிப்பெண். பேச்சின் முடிவு இதற்கு பத்து மதிப்பெண். மொத்தம் ஐம்பது மதிப்பெண். இந்த ஐம்பது மதிப்பெண் அடிப்படையில் இரு நடுவர்கள் உங்களுக்கு மதிப்பெண் நீங்கள் பேசக்கூடிய இந்த இதை பொறுத்து மதிப்பெண் போடுவார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த ஒன்று ரெண்டு மூணு என்ற இது கொடுக்கப்படும். இதுல வந்து பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர், கல்லூரி மாணவர்கள், சான்றோர்கள் அனைவரும் ஒரே சமம்தான் இங்கு மேடையில்.